ஓடலடா சும்மா எங்கிட்டு இருந்து பார்க்காம போல் வந்தா எப்படி? உள்ள வச்சுக்கோ, அடிச்சு உள்ள வச்சுக்கோ, பிடிச்சி அங்கிட்டு இருந்து போ.
வணக்கம், முத்துநகர் மீனவன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இன்றைக்கி சமையல் வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம நாலா நாள் நைட்டு வந்து பிடிச்ச கணவாயை தான் வந்து இன்றைக்கி நம்ம வந்து சமைக்க போகிறோம். இது என்ன கனவான்னு பார்த்தீங்கன்னா வந்து பீலி கனவா. எல்லா கனவாலையும் வந்து மைப்பை ஒன்று இருக்கும். இப்போ அதை தான் வந்து எடுக்கிறாங்க பாருங்கள். மைப்பை உடஞ்சிச்சு அப்படின்னா வந்து கழுவுற நம்ம ஒரு நாலஞ்சு தடவை வந்து கழுவுற மாதிரி இருக்கும். சில நேரங்களில் சதையில் அந்த கருப்பு வந்து ஒட்டின மாதிரியே வந்து இருக்கும். என்ன தான் கழுவுனாலும் இப்போ அந்த அதை தெளிவாக எடுக்கணும் பாருங்கள். இந்த பை உடையாமல் எடுக்கணும். அதுக்கப்புறம் அந்த தோலை வந்து அப்படி மெதுவாக வந்து உரிச்சு எடுக்கணும். வந்துடும், ஈஸியாக தான் வந்து இருக்கும். நம்மளுக்கு ரெண்டு பீலி கனவா தான் வந்து நேற்று நைட்டு கிடச்சிச்சு. இது போதும். நம்ம இப்போ என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா வந்து ரசத்துக்கு தான் வந்து பீலி கணவாயை வந்து நம்ம சுக்கா மாதிரி வைக்க போகிறோம். இந்த கண்ணை வெட்டி எடுத்துடணும். இந்த கொடுக்கில் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம தூர போட்டுருவோம். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா வந்து அது ரொம்ப வயிறு வலிக்கும். அதனால் நாங்கள் அதை வந்து போட மாட்டோம். இந்த கனவா வந்து நல்லா வேக வைக்கணும். இந்த கனவா வந்து வாயு, அதனால் நம்ம வந்து பூண்டு கொஞ்சம் சேர்த்துக்கிறணும் சுக்கா வைக்கும்போது. தலைப்பகுதியில் தான் வந்து கனவாக்கு பல் இருக்கும். இந்த பாருங்கள், இதுதான் கனவா பல்.
முட்டை முட்டை கனவா முட்டை முட்டுலி முட்டுலி இந்தா முட்டை முட்டை இருந்தா சொல்லணும். திட்டு நின்ற புரியுமா அந்த அளவுக்கு?
கடல் மேலே நம்ம சுக்கா வைக்கிறதுனால வந்து பொடிசு பொடிசாக வெட்டுறோம். இதே நம்ம வந்து வீட்டில் பண்ணும்போது என்னன்னா ரவுண்ட் ரவுண்டாக வந்து வெட்டி போடுவோம். சுக்காவுக்கு தேவையான காய்கறியை வந்து வெட்டிக்கிட்டு இருக்காங்க. பூண்டு கொஞ்சம் அதிகமாகவே வந்து வச்சுக்கிறணும், ஏன்னா இது வந்து வாய்வு.
ஏன் போனவங்க வேலைக்கு போய் அங்கே வந்து சாமானை வாங்கணும். சாமானை
காய்கறிலாம் வந்து வெட்டி முடிச்சாச்சு.
நானே எடுத்தேன்.
சிண்டஸ் எடுத்துற கால் எடுத்துற எடுத்துற அது அதுல எடுத்தீங்க.
நான் எடுக்கல. காலில் எடுத்து என் கத்தியில் இருந்தா இருக்கு. அதில் எடுக்கல. நான் வச்சிருந்த கத்தி அதெல்லாம் கத்தியா என்ன கத்தி தெரிஞ்ச பேர் தான் சொல்லிட்டு என்ன பிள்ளையா?
உங்க கத்து உங்க கத்து புரியாதே இருக்கு. அந்த போட்ல யாருன்னா
கச்சவலத்தை நீட்டு
பாம்பன் தான் போகுது. பாம்பன் போறான் யாருக்கு?
தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கணவாயை போடுவோம். கனவா வந்து அரை வேக்காடு ஆனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மசாலாவே வந்து சேர்ப்போம். கனவாலேருந்து தண்ணி விடும் கொஞ்சம்.
இங்க கூட்டு போய் குடிக்கிய.
லாஞ்சி போரெல்லாம் கூட்டு வந்து சீட்ல படுக்க போட்டிருக்கிய.
அவன் லாஞ்சி போனா தானே போவானுங்க.
என்ன திருவிழாக்கு வாரீங்களா? திருவிழாக்கு
திருவிழாக்கு இங்கே தானே தூங்கி போல.
மூக்கு மூக்கு அந்த நேரம் திருவிழாக்கு
மூக்கு மூக்கு தெரியாது சொன்ன
அஞ்சாம் தேதி இல்ல, பதிமூணாம் தேதி.
யாருக்கெல்லாம் இருந்தீங்க? காத்தாங்களா இருந்தீங்க? காத்தாங்களா இருந்து மூக்கூரில் தானே இருந்தாளுங்க கடைக்காரில்.
ரெண்டு ஓட்டு எடுத்துடலான்னு பார்த்தா முத ஓட்டு தவறாகிருச்சு.
அப்போ கல்யாணத்து போயாச்சு.
என்ன செய்ய போறேன்னு தெரியல.
இங்கே சாரம்னா அப்போ ஓடுச்சு மூக்கூரில். சாரம் ஓடிச்சுல இப்போ அப்போ கல்யாணம் ஒரு பையனுக்கு மூக்கூரில் மாதிரி போய் அங்கே தான் இருந்தானுங்க.
ஏ மொத்தமே ஒன்பது பாயிண்ட் தான் அங்கிருந்து வந்திருக்கேன்.
விஷயம் தெரியாமல் சாதி விடிய விடிய நடந்து ரோட்டு வெளியே நாளை வெடிவாக்கில் முட்டு முட்டுலாம் சேர்ந்து
அதே ஒன்பது பாயிண்ட் தான் திரும்பி போகணும். ஆமா, அதுக்கு மேல தள்ளனே என்ன இருக்கிறதுக்கு எவனும் வர மாட்டான். பாம்பன்ல இருந்து லாஞ்சியா கொண்டு வரணும். மாட்டிக்கிடுவோம், இன்ஜினை மாட்டிக்கிடுவோம்.
இதே யாரும் இழுத்து கொண்டு போவான். ஆத்தம் கூட பார்க்காம போவான் அந்த வீடு.
நம்மள்ட்ட நிறைய ஆளுக்கு இங்க பழக்கம் இருக்குது, யாரையா கூப்பிடுறா?
எல்லாரும் தூட்டாவை காப்பாத்துறாங்க, நாங்க ஆட்களை காப்பாத்துவோம். அஞ்சு அடிச்சு வார கொண்டு பாடலுக்கு போட்டு வார முடிஞ்சு போல.
கறி வச்சிட்டாரு. நான் ஒரு வேஷம் வச்சுதான் காணும்.
என்ன என்ன ஒரு என்ன வேண்டாமா?
ஆ பழசார் பழசால
ஆ பழக்கம் இல்லை. கணேசனா இருக்கீங்க? யாராவது உள்ள இறங்கிருக்கீங்களா? எல்லாரும் இருக்கீங்களா?
இல்லை ஒரு மூணு பேர் தான் இருக்கும்.
எனக்கு
இல்லை இல்லை எடுத்து வா மீன் தயிர்
மலை மலை கிழிச்சு காய போட்டாலும் காஞ்சிடும். அது சும்மா போட்டு வாங்க காய போடுவோமா? போமா. கிழிச்சு காய போட்டுனா நேரம் கா யார் போட்டா காஞ்சிடும்.
கனவா அரை வேக்காடு வெந்துருச்சு. இப்போ அண்ணன் வந்து மசாலா சேர்க்க போகிறாங்க. இப்போ கடலில் பேராஷூட்டை இறக்கிட்டோம்.
பரவாயில்ல. வந்தது பார்த்து
பேராஷூட் வாங்குறதா இருந்தால் மேலே ஒரு கயிறு தெரியும் பார்த்தீங்களா, அந்த கயிறை பிடிச்சி தான் வந்து வாங்குவோம்.
உப்பை தடவிட்டியா?
ஆமாம், எல்லாம் பருமல் பருமல் பாமரமாக வரும் போல.
ஏ உப்பா வேணாம், உப்பா வேண்டாம்.
சரிண்ணே பாருங்க, சாப்பிட்டு நானூறுல கிடப்பேன்னா நானூறுல
மஞ்சள் தூளை தடவி வச்சிட வேண்டியதானே? உப்பையும் தடவை
மஞ்சள் தூள் சரி எப்போ
கூட்டுக்கிறீங்க. ஒழுங்கு அந்த முதல்ல ஒழுங்கு இலக்கி போட்டுருக்கா பாரு, கூப்பிட்டாங்கன்னா லைனில் போவாங்க.
எங்க மஞ்சள் தூளை தடவி வச்சிருவோமா? மஞ்சள் தூளை
இப்போ கனவா சுக்கா ரெடி ஆயிடுச்சு. இப்போ எல்லாருமே வந்து சாப்பிட போகிறோம். ரசத்துக்கு கனவா சுக்கா செமையாக இருக்கும்.
சரி.
எது இதில் ஒன்று நான் மொத்தம் சாப்பிடட்டும், ஒன்று நீங்கள் சாப்பிடுங்க, அது பால் போடுங்க.
எட்டு கோப்பை கிணறு வச்சேன்.
வேறு சைஸ்.
இந்த ஹெலோ கண்ணு.
வரவு மீன்.
எத்தாங்க. இந்த ஒரு மண்டு ரெண்டு
முத்து பின்னாடி போ, பின்னாடி போ,
ஆமாம், எனக்கு தான் படம் போதும்.
நேரில் போ.
உள்ள போய் உட்காருங்க.
இவனே கல்பனை.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ம், புரிஞ்சுடா.
அலசிட்டு ஒரு அடி.